சங்கீதம் அதிகாரம் அறுபத்தி ஐந்து வசனம் ரெண்டு. ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். இன்னைக்கு நீங்க இருக்கிற சூழ்நிலை ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலையாக இருக்கலாம். ஜெபம் கேட்கப்படாத ஒரு சூழ்நிலை. என் ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறாரா? என் ஜெபம், நான் போடுகிற சத்தம், என்னுடைய கதறுதல், இதெல்லாம் ஏசப்பா கேட்டுட்டு தான் இருக்கிறாங்களா? கேட்டுட்டுமா அமைதியா இருக்கிறாங்க? இப்படி அநேக கேள்விகள் உங்களுக்குள்ள இருக்கலாம். ஆனா ஏசப்பா இன்னைக்கு நம்மளோடு பேசுகிற ஒரு வார்த்தை, நான் ஜெபத்தை கேட்கிறவர். சங்கீதக்காரனாகிய தாவீது அவங்க பாடுகிற இந்த சங்கீதத்துல அவங்க சொல்லுகிற ஒரு வார்த்தை, அவர் ஜெபத்தை கேட்கிறவர். ஆமாங்க, தாவீதுடைய ஜெபத்தை கேட்டதுனால தான் தாவீது அவங்க ஜெபத்தை கேட்கிறவர் என்று கர்த்தரை நோக்கி கூப்பிடுறாங்க. தாவீதுடைய தேவன்தான் உங்களுடைய தேவனாகவும் இருக்கிறார். அவங்க ஜெபத்தை கேட்டு அவங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை அற்புதங்களை செய்த அதே தேவன் உங்களுடைய ஜெபத்தையும் கேட்டு உங்க வாழ்க்கையிலையும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய போகிறார். ஆமாங்க, நீங்க கூப்பிடுத கூப்பிடுதலின் சத்தத்தை அவர் கேட்டார். உங்களுடைய கதறுதலை கர்த்தர் கேட்டார். உங்களால சத்தம் போட்டு அழ முடியல, கதற முடியல, ஆனா இருதயத்துக்குள்ள இருந்து ஒரு குமுறுதல், ஒரு ஏக்கம், என் வாழ்க்கை இப்படியே போயிருமோ, என்ன நடந்துருமோ, இப்படிப்பட்ட அநேக காரியங்கள் உங்க இருதயத்துக்குள்ள வச்சு நீங்க யார்கிட்டையும் சொல்ல முடியாம அந்த சகிச்சுட்டு ஒரு ஒரு மாதிரி ஏக்கத்தோடு இருக்கிறீங்க பாருங்க. அதை கூட அப்பா காண்கிறார், கேட்கிறார். அவர் நல்ல தகப்பன். உங்களுடைய கூப்பிடுதலை ஏசப்பா கேட்டாங்க. உங்க ஜெபத்துக்கு ஏசப்பா பதில் தர போறாங்க. ஆமாங்க, உங்க கண்ணீருக்கு பதில் வரப்போகிறது. உங்களுடைய கதறுதலுக்கு பதில் வரப்போகிறது. கண்ணீரோட இருந்தீங்க தானே, கண்ணீரை துடைச்சிருங்க. உங்க பாரத்தையெல்லாம் ஏசப்பான்னு கூப்பிட்டு அவர்கிட்ட சொல்லிருங்க. உங்க ஜெபம் கேட்கப்பட போகிறது. உங்க ஜெபத்திற்கு பதில் வரப்போகிறது. சீக்கிரத்தில் நீங்கள் அதை பார்க்க போறீங்க, அதை கேள்விப்பட போறீங்க. Something is going to happen in your life. ஒரு வித்தியாசத்தை, ஒரு புதுமையை உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் செய்ய போகிறாங்க. ஆமாம், அப்பா அப்பாவுடைய திட்டத்தை நிறைவேற்றும் நாட்களுக்குள்ளாக உங்களை கொண்டு போயிட்டுருக்கிறாங்க. அப்பாவுடைய திட்டம், அப்பாவுடைய சித்தம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற போகிறது. ஒன்றே ஒன்று மட்டும்தாங்க, ப்ரைஸ் பண்ணிகிட்டே இருங்க.
ஏசப்பாவை துதிச்சிட்டே இருங்க. நீர் நல்லவர், நீர் பெரியவர், நீங்க என்ன பண்ணாலும் என் வாழ்க்கையில அது நன்மையாக மட்டும்தான் இருக்கும். இதை நீங்க ஒரு நாளும் விட்டு கொடுக்க கூடாது. எதையும் அப்படியே பிடிச்சிட்டு வச்சிருக்காதேங்கங்க. எதுவும் நம்ம கைக்குள்ளேயே பிடிச்சிட்டு, ஒரு பர்சனாக இருக்கட்டும், ஒரு பொருளாக இருக்கட்டும், ஒரு சுச்சுவேஷனாக இருக்கட்டும், இது எனக்கு தான், இது இப்படியே தான் இருக்கணும், இங்கே தான் இருக்கணும், அப்படி பிடிச்சிட்டு அப்படியே வைக்காதேங்க. ஃப்ரீயாக விடுங்க. யாராக இருக்கட்டும், என்ன ஒரு சுச்சுவேஷனாக இருக்கட்டும், அப்படியே ஃப்ரீயாக விட்டுருங்க. உங்கள் இருதயம் ஃப்ரீயாகும், உங்கள் மைண்டு ஃப்ரீயாகும். என்ன நடக்குதோ நடக்கட்டும். ஏசப்பாவுக்கு சித்தம் இல்லாத எதுவும் என் வாழ்க்கையில் நடக்காது. ஏசப்பாவுக்கு சித்தம் இல்லாத எதுவும் என் வாழ்க்கையில நடக்கும்படி என் அப்பா அனுமதிக்க மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு விசுவாச வார்த்தையை மட்டும் சொல்லிட்டே இருங்க. என்ன நடந்ததோ, என்ன நடக்குதோ, என்ன நடக்க போகுதோ எல்லாம் ஏசப்பாவுடைய சித்தப்படி மட்டும்தான் நடந்தது, நடக்குது, நடக்க போகுது. குழப்பம் ஒண்ணுமே இல்லை. தேவ திட்டம் உங்க வாழ்க்கையில நடந்தது, நடக்கிறது, நடக்க போகிறது. இதை மட்டும் நீங்க உங்க மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன நடந்தாலும் உங்களுக்குள்ள ஒரு பயமோ ஒரு கலக்கமோ இல்லை ஒரு குழப்பமோ வராது. பட் நம்ம மனிதர்கள் தான், நமக்குள்ள சில டைம் குழப்பங்கள், ஒரு மாதிரி என்ன நடந்துருமோ அப்படிப்பட்ட பயங்கள் வரும். ஆனாலும் இந்த வார்த்தை நமக்குள்ள ஆணி அடிச்ச மாதிரி இருக்கணும். என் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் அது என் அப்பா அனுமதிக்காம நடக்காது. என்ன நடந்தாலும் அது என்னவா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்மளை முழுவதுமாய் அர்ப்பணிச்சிடணும். இந்த இடத்துல நாமளே ஒரு முடிவெடுத்து நாமளே ஒரு சில காரியங்களை செஞ்சுட்டு இது ஏசப்பா செஞ்சாங்க அப்படின்னு ஏசப்பா மேலேயும் பழி போட்டுறக்கூடாது. அதனால தான் அப்படியே எல்லாவற்றையும் ஃப்ரீயாக விட்டுட்டு அப்பாவுடைய பாதத்தில் அமர்ந்துருங்க. நீர் பெரியவர், இப்படி ஒரு பாட்டு இருக்குல்ல, அற்புதங்கள் செய்பவர். இந்த பாடல் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா இந்த ஒரு பாடலை மட்டுமே இன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் பாடிட்டே இருக்க போறீங்க. இந்த பாடல் பாட பாட அப்பாவுடைய நாமம் உயர்த்தப்படும். நீர் பெரியவர் அண்ட் ஏசப்பாவை உயர்த்துகிற, அவரை வர்ஷிப் பண்ணுகிற அநேக பாடல்கள், அதாவது நம்மளுடைய புலம்பலை சொல்றதுக்கு பதிலாக, நம்மளுடைய தேவைகளை சொல்றதுக்கு பதிலாக அவரை உயர்த்தி பாடிட்டே இருங்க. உங்களுடைய காரியங்கள் தன்னை போல நடக்குங்க. தடைகள் தன்னை போல மாறும். எல்லாமே உங்களை தேடி வரும்படி கர்த்தர் ஒரு அற்புதம் செய்ய போறாங்க. இன்னைக்கு ஃபுல்லா நம்ம அவரை உயர்த்தி பாடிக்கொண்டே இருக்க போகிறோம். உங்க ஜெபத்தை கர்த்தர் கேட்டு உங்க ஜெபத்திற்கு கர்த்தர் பதில் தரப்போகிறார். மாம்சமான யாவரும் கர்த்தரிடத்துல வருவார்கள். அதற்கு கர்த்தர் உங்களை தான் பயன்படுத்த போறாங்க. இன்னைக்கு கர்த்தர் பேசின இந்த நல்ல வார்த்தைக்காக அப்பாவுக்கு நன்றி சொல்லலாம். உங்க ஜெபம் கேட்கப்பட்டது. சீக்கிரத்துல அதற்கான பதிலை நீங்க பார்க்க போறீங்க.
அவர் பெரியவர், உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வாங்க. அவர் அற்புதமானவர், உங்க வாழ்க்கையில அற்புதத்தின் மேல அற்புதத்தை செய்வாங்க. ஆமாங்க, நீங்க நம்புகிற தேவன் சாதாரணமான ஒரு தேவனே கிடையாது. அவர் பேசுகிற வார்த்தைகள் சாதாரணமான வார்த்தைகளே கிடையாது. அவர் மரித்து மூன்றாம் நாள்ல உயிரோடு எழுந்து இன்னைக்கும் ஜீவனோடு இருக்கிற ஜீவனுள்ள தேவன். ஒவ்வொரு நாளும் நம்மளோடு பேசுகிற வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை, அது பொய் சொல்லாது. அவர் மனிதன் அல்ல, அவர் மாறுவது இல்லை. அவருடைய வார்த்தை ஆம் என்றும் ஆமேன் என்றும் நிறைவேறும். இன்னைக்கும் உங்க வாழ்க்கையில நிறைவேறும். ஆமேன். Have a blessed day, wonderful day. God bless you.